உக்ரைன் ரொம்ப மோசமா அடி வாங்குறது எதுல அப்படின்னு கேட்டா, எப்பெல்லாம் ஜெலன்ஸ்கி வாய் பேசுறாரோ அப்பெல்லாம் அடுத்தடுத்த அடிகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல ஜெலன்ஸ்கி அமைதியா இருக்காருப்பா, சும்மா அவரே குறை சொல்லக்கூடாது அப்படின்னா, எப்பெல்லாம் ஜெலன்ஸ்கி கிறுக்குத்தனமான உத்தரவுகளை இராணுவத்துக்கு கொடுக்குறாரோ, உதாரணத்துக்கு கிறுக்குத்தனங்கிறது ஒன்றும் பெருசா யோசிக்க தேவையில்லை. கிரிமியாவை தாக்கு, பெல்கிராடை தாக்கு, சரி அந்த ஒரு தாக்குதல் மூலியமா என்னையா கிடைக்க போகுது அப்படின்னா, இவ்வளவு நாள் என்ன கிடைச்சிச்சு அதே தான் அப்படின்ட்டு போவாரோ என்னமோ நமக்கு தெரியாது. ஆனா இந்த 2 சம்பவங்களுக்கு அப்புறம் தான் ரஷ்யா ஒரு பெரும் தாக்குதலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்ப நிலைமை என்ன அப்படின்னா, இப்பதான் சமீபத்துல 2 நாளா சொன்னாரு, பெல்கிராட்ல எங்க ஆட்கள் இருக்கார்கள் தெரியுமா, இன்னமும் நாங்க ரஷ்யாவுக்குள்ள ஆப்ரேட் பண்றோம் அப்படின்னார்கள். ரஷ்யா அதுக்கு அப்பயே பதிலடி கொடுத்துச்சு. நம்மளும் இங்க விரிவா பார்த்தோம். ஆட்கள் நுழைய முயற்சி பண்ணார்கள், அதெல்லாம் 2 மாசத்துக்கு முன்னாடி. இப்ப ஆளில்லா விமான தாக்குதல் அதுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், அதுக்கு பதிலடியும் பெரிய அளவு நாங்க கொடுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டார்கள். சொன்னதுக்கு அப்புறமும் இவர் தலைமை விடலைல, ரஷ்யா அதுக்கு பதிலடி செய்ய ஆரம்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னா 2 விஷயம். ஒண்ணு என்ன அப்படின்னா, பெரிய அளவுல யுத்தமே நடக்காத பகுதியை மார்க் பண்ணி தாக்குனார்கள், அதை நம்ம பார்த்தோம். இப்ப 2வது தாக்குதல் அப்படிங்கிறது இராணுவ தளபதியே வந்து கதற ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னா, ரஷ்யா பெரிய திட்டமிடலோட மிகப்பெரிய அஃபென்ஸுக்கு பிளான் பண்ணி தாக்குதலையே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டாரு. அதாவது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, அந்த சமயத்துல இவ்வளவு பெரிய அஃபென்ஸ்ல தாக்குதல் ஆரம்பிக்குது அப்படின்னா முழு பேக்கப் எப்பயோ தயாரா இருக்கு. ஜெலன்ஸ்கி பேசினால அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல பேசாம இருந்தாலும் இந்த தாக்குதல் வந்திருக்கும்னு எடுத்துக்கிறதான்னு உளர ஆரம்பிச்சிட்டாரு மனுஷன். தாக்குதலுக்கு எப்பயுமே ரஷ்யா தயார் தான். உதாரணத்துக்கு பேச்சுவார்த்தை ரொம்ப தீவிரமா போகுது, 2 நாள்ல கையெழுத்து நடக்கும் அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை தெரிவிச்சிருச்சு. அதிகபட்சம் 2 நாள் தான் அப்படின்னு தகவல்களா கசிய விட்டார்கள். ஆனா அப்பதான் ரஷ்யா ஒரு உத்தரவு போட்டுச்சு. என்ன அப்படின்னா, 2 லட்சம் வீரர்களை எடுறா உள்ளுக்குள்ள அப்படின்னு. என்ன 2 நாள்ல யுத்தம் முடிய போற நாடு 2 லட்சம் வீரர்களை புதுசா எடுக்க போதா? அப்ப அவர்கள் முழு தயார் நிலையில இருக்கார்கள், இன்னமும் தயார் நிலைக்கு போறார்கள். ஏன் அப்படின்னா, உக்ரைனுக்குள்ள போதுமான படைபலம் இருக்கு, ஸ்ட்ரென்த்தை கூட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. உக்ரைன் யுத்தம் பேச்சுவார்த்தையில முடியலைன்னு வச்சுக்கிட்டாலும் ஸ்ட்ரென்த்தை கூட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இவர்கள் பொசிஷன் நல்ல பொசிஷன்ல இருக்கு, உக்ரைன் ராணுவம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, பெரிய அளவுல உயிர் சேதம் அப்படிங்கிறது கணிசமா கூடிக்கிட்டே இருக்கு. இந்த மாதிரி நிலைமையில இவர்கள் ஸ்ட்ரென்த்தை ஏற்ற வேண்டிய அவசியம் அப்படின்னா பெரும் தாக்குதலுக்கு தயாராகிறார்கள் அப்படிங்கிறதான். அதே மாதிரி தெளிவாவே சொல்லிட்டார்கள், வெளிப்படையா தான் ஆட்கள் எடுத்தார்கள், வெளிப்படையாவே சொல்லிட்டார்கள், இவனுங்களை பூரா புது ஆட்களை கொண்டு போய் எல்லைகள்ல, ரஷ்ய எல்லைகளை சீல் பண்ணி நிக்க வைக்க போறோம். ரஷ்ய எல்லைகளை சீல் பண்ணி இருக்கக்கூடிய துருப்புக்களை, அவர்கள்லாம் வளமையான இராணுவம், ட்ரெயின்டு இராணுவம், அவர்களை தூக்கி கொண்டு போய் உள்ளுக்குள்ள போட போறோம். எங்க இப்ப யுத்தம் நடக்கக்கூடிய பகுதியா, அங்க பெரிய அளவு ஸ்ட்ரென்த் இப்போதைக்கு தேவையில்ல. அதையும் தாண்டி தேவைப்படுற பகுதிகள்ல டிப்ளாய் பண்ண போறோம்னாங்க. அப்ப புது புது லொகேஷன்கள பிடிக்க போறதுக்கு அப்பயே தயாரானார்கள். அந்த படை இப்ப அஃபென்சிவா தாக்குதலையும் ஆரம்பிச்சிருச்சு. இத சமாளிக்கவே முடியல. தடுமாறி தள்ளுறாரு. ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கி கிட்ட ஒளர்றாரு. அதாவது ஜெலன்ஸ்கிய மையமா வச்சு ஒளர்னது பத்தாது, ட்ரம்ப் கிட்ட இப்ப அவரே டைரக்ட் மெசேஜே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. ஐயா சாமி, நீங்க பேச்சுவார்த்தையில இருக்கீங்க. ஆனா இங்க தாக்குதல் குறைஞ்ச பாடே இல்லன்னு. அவர் அதுக்கு என்ன பதில் குடுத்தாருன்னு நமக்கு தெரியாது. ஆனா அவர் ஏற்கனவே சொல்ட்டாரு. அதுவும் விமானத்துல பறந்துகிட்டே சொல்ட்டாரு. ரஷ்யா கூட அடுத்த பேச்சுவார்த்தை எப்ப அப்படின்னு அவங்க ஊர் ஏஜென்சி கேட்க, நான் பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பேசுறதுக்குன்னா அங்க குண்டு போடாம இருக்கணும்ல அட்லீஸ்ட். குண்டுகள் போட்டுக்கிட்டே இருக்கும்போது நான் உட்கார்ந்து பேசினா நல்லாவா இருக்கும்? அதனால நான் பேசவே இல்ல தெரியுமா 2 நாள் அப்படிங்கிற மாரி ரொம்ப சோகமா சொல்ட்டாரு. இந்த பக்கம் புட்டின பொறுத்தவரையும் குண்டு போடுறத நிறுத்துனா அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஆனா பேச்சுவார்த்தைக்கு வாங்க, நெறைய விஷயம் நீங்க பதில் சொல்லல, அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லுங்கன்னு தான் நாங்க கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ட்டாய்ங்க. 2 பேர்களும் வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாய்ங்க அப்படிங்கிற மாரி தான் உக்ரைனோட நிலைமை இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்தா, தளபதி வந்து கதறினாலும் சரி, கால்ல விழுந்தாலும் சரி, அமெரிக்காவ பொறுத்தவரை எதுவும் செய்ய போறதில்ல. ரஷ்யாவ பொறுத்தவரையும் செய்யறத எதையும் நிறுத்த போறதில்ல. தளபதிக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு, ரஷ்யா யுத்தம் ஆரம்பிச்ச காலகட்டத்தில ஒண்ணு சொன்னுச்சு. என்ன அப்படின்னா, உக்ரைன் ராணுவத்துக்கு ரஷ்யா ஒரு ஆஃபர் தந்துச்சு. என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கிய ஒண்ணு கைது பண்ணுங்க, இல்ல டிக்கெட்ட கிட்ட கிழிச்சு குடுங்க. ஆனா நாங்க எதுவும் கவலைப்பட போறதில்ல. உக்ரைன் நாட்ட நீங்க எடுத்துக்கங்க. எடுத்துட்டு ரஷ்யா கிட்ட ஒப்படைச்சிருங்க. மத்ததெல்லாம் பேசி தீர்த்துக்குவோம் அப்படிங்கிறது தான். அன்னைக்கு ராணுவம் மட்டும் அத செஞ்சிருந்துச்சு அப்படின்னா, டொன்பாஸ் பகுதி மட்டும் தான் போயிருக்கும். டொனாக்ஸ், லுகான்ஸ்ங்கிற 2 பகுதியோட நின்றுப்பாய்ங்க. இவ்வளவு இழப்புகள சந்திக்க தேவையே இல்ல. இப்பவும் ரஷ்யா அதே கோரிக்கைய வெளிப்படையா இல்லாம ரகசியமா வச்சிருக்கு உக்ரைன் ராணுவத்துக்கிட்ட அப்படிங்கிற ஒரு பேச்சு ஜாஸ்தியா டெலிகிராம் சேனல்கள்ல அடிபடுது. இத எத குறிக்குது அப்படின்னா, இப்பவாச்சும் அந்த தப்ப திருத்திக்கிட்டேன்னு வச்சுக்க, 4 பிராந்தியங்கள் தான். இப்பயும் ஏமாந்த அப்படின்னா தலைநகர் கிவ்வு கூட இருக்காது தம்பி அப்படின்னு சொல்லி சிம்பிளா அவர்கள் ரகசிய டீல தூக்கி வீசியிருக்கார்கள். இதுவே ஜெலன்ஸ்கிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும். சும்மாவே அவர் ஆட்கள மாத்திக்கிட்டே இருப்பாரு. ஆட்கள தூக்கிக்கிட்டே இருப்பாரு. இனி தூக்குறக்கும் ஆள் இல்ல, மாத்துறக்கும் ஆள் இல்ல. என்ன செய்ய போறார் அப்படிங்கிறது அவருக்கு மட்டுமே வெளிச்சம். நன்றி, வணக்கம்.